ஹாய், இன்றைக்கி நாங்கள் டெல்லியில் லோட்டஸ் பார்க்க வந்திருக்கோம். டிரைவர் அண்ணன் வந்து லோட்டஸ் பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. லோட்டஸ்னால் நிறைய தாமரைப்பூலாம் வந்து இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது ஒரு அடையாளமாக பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த ஊர் டெல்லியில் வந்து இது வந்து இருக்கும் போல், ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் இங்கே நாங்கள் வந்திருந்தோம். இன்றைக்கி காலையிலே வந்து ஆக்ரா வந்து போகிறோம். ஆக்ரா போகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. லோட்டஸ் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். டாய்ஸ் எல்லாம் என் பொண்ணு கேட்டால் வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருவா. அதனால நான் எதுவும் வாங்கி தரல. என்னோட வாட்ச் வந்து டூ ஃபிஃப்டிக்கு நான் வாங்கினேன். ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஆக்ராவை நோக்கி தான் வந்து நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம். உத்தரப்பிரதேசில் தான் வந்து ஆக்ரா இருக்குது போல். நாங்கள் இன்னும் ஆக்ரா வந்து போகல. உத்தரப்பிரதேஸ்லேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அங்கே வந்து சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்தோம். காலைல வந்து ஆலு பரோட்டாவும் அது கூட வந்து கேர்டும் வந்து சாப்பிட்டோமா. பசி ரொம்ப எடுத்துக்கிச்சு. கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் போலயே இருந்துச்சு. இங்கே வந்து சவுத் இந்தியன் ஃபுட் வந்து எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப தூரமாக போகணுன்னாங்க. அதனால் இங்கேயே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஃபுட்டே வந்து நாங்கள் சாப்பிட்டோம். இங்கேயுமே வந்து சிக்கன் ரைஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் ரைஸ் மட்டும் ரொம்ப பெருசாக வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து போயிட்டு வந்தாச்சு. புக்கில் படித்த இடத்துக்குலாம் வந்து போயிட்டு வந்தாச்சு. காடி வருமா, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் தாஜ்மஹால் தான் போகிறோம்.